அன்னை திரிசக்தி வாராகியின் அருள் ஆசிகளோடு வாராகி யாத்திரையாக நாம் இப்பொழுது இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தேதி சனிக்கிழமை அன்று நேபாள தேசத்திலே உள்ள பொக்காரா மாவட்டத்தின் தால் வாராகி என்ற கஷேத்திரத்திலே அமர்ந்துள்ளோம். இந்த பதிவு என்பது அனைத்து வாராகி பக்தர்களுக்காகவும் மற்றும் வாராகியை பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை முகநூல் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் சொல்பவர்களுக்காக, அவர்களை புரிய வைப்பதற்காக. ஏனென்றால் வாராகி எனும் தெய்வம் ஏதோ இப்பொழுது வந்தது போல நிறைய பேர் யூடியூபிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எல்லாம் அறிந்ததை போல. அது அப்படி அல்ல. இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலம் முதல் அன்னை இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறாள் என்று நாம் பல முறை பல முகநூலிலும் பல விதமான யூடியூப் சேனலும் நாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஒரு சாட்சியாக நாம் இப்பொழுது இங்கே அமர்ந்திருப்பது, சுற்றிலும் பார்த்தீர்களே ஆனால் ஏரி, அந்த தண்ணீர் ஏரி, தண்ணீர் நிரம்பிய ஏரி, அதன் மத்தியிலே அன்னை வாராகி அவர்கள்
प्रिय भक्तजनहरू, यसै माता तालबाराही भगवतीको मन्दिर निर्माणको लागि आजका सहयोगी भक्तजन हुनुहुन्छ आदि नीलकण्ठ नगरपालिका सन्तोष निवासी
Santosh
வீற்றிருக்கின்றார்.
सन्तोषी आर्य
Tering
இந்த இடத்திற்கு பெயர் தால் வாராகி என்ற ஒரு நாமம்.
मगरद्वारा एक सय बिस रुपियाँ सहयोग गर्नुभएको छ। उहाँसहित उहाँको परिवार सुख शान्ति समृद्धिको हामी कामना गर्दछौँ। उहाँले मनले आँटेका अनेक मनोकामना पुरा हुन्, सुख शान्ति समृद्धि होस्।
இங்கிருந்து பார்த்தால் இமயமலை நன்றாக தெரியும். இடதுபுறத்திலே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை சூழ்ந்த ஒரு பகுதி, இடையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு அடிக்கு மேல் ஆழம் கொண்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஏரி.
तालबाराही भगवती माता सदा दाहिना रहन्। धन्यवाद।
இந்த ஏரியின் மத்தியிலே அன்னை வாராகி மிகவும் கம்பீரமாக வீற்றிருக்கின்றார்.
प्रिय भक्तजनहरू, हजुरहरू पनि माता तालबाराही भगवतीको मन्दिर।
இந்த வாராகியினுடைய மற்றொரு சிறப்பு என்றால், நாம் ஏற்கனவே சொல்றது போல இந்த கலியுகத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான் இதன் அருகாமையில் உள்ள ஒரு நகரத்தில் தான் தன் பிறப்பிடமாக பிறப்பை எடுத்தார். அவர் இவ்விடத்திலே வந்து அமர்ந்துதான் தனக்கு வேண்டிய கர்ம வினைகளை எல்லாம் போக்கி அவர் ஞானம் பெறுவதற்கும் உலகம் முழுவதும் அவருடைய மார்க்கம் பரவி இருப்பதற்கும் அச்சாரமாக விளங்கிய ஒரு ஆலயம்தான் இந்த தால் வராகி. இப்படி பலவிதமான வரலாற்று உண்மைகளும் மிகவும் சக்தி படைத்த ஒரு இடமாக பாவிக்கப்படுகிறது. பல மன்னர்களும் பலவிதமான நம் புராண காலத்திலே சென்று பார்த்தீர்களே ஆனால் மகாபாரத காலம் தொட்டு ராமாயணம் காலம் தொட்டு இவ்விடத்திலே வந்து வணங்கிவிட்டு சென்றதாக சரித்திரங்கள் சொல்கிறது. இதை ஏன் இவ்விடத்திலே நான் பதிவிட விரும்புகிறேன் என்று சொன்னால், அன்னையாகப்பட்டவள் மீண்டும் மீண்டும் நிறைய பேர் சொல்கின்ற ஒரு கருத்து, இவள் சப்த மாதர்களில் ஒருத்தி தான், இவள் கோஷ்ட தேவதை, இவள் துணை தேவதை, இவள் ராஜராஜேஸ்வரிக்கு குதிரை ஓட்டுபவள், இப்படியெல்லாம் ஒரு நிலை அவளை தாழ்த்தியும் ஒரு நிலை அவளை ஏதோ ஒரு அடுத்த நிலை தெய்வமாக நிறைய பேர் கருத்துக்கள் எல்லாம் அறிந்தது போல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இதுவே ஒரு சாட்சியாக நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அன்னை பல ரூபம் தரித்தவள், பலவித நாமங்களை தரித்தவள். இங்கிருந்து அருகாமையிலே நாம் சென்று பார்த்தோமேயானால் வஜ்ரவாராகி என்கின்ற நாமத்தோடு ஒரு ஆலயம் அமைந்துள்ளது. நீலவாராகி என்கின்ற நாமத்தோடு ஒரு ஆலயம் அமைந்துள்ளது.
प्रिय भक्तजनहरू, यस्तै गरी कालबाराही भगवती माताको मन्दिर निर्माणको लागि
நேபாளி தேசத்தில் நீங்கள் எங்கு திரும்பி பார்த்தினாலும் வராகி வராகி என்ற ஆலயங்கள் தனி தெய்வமாக, நாம் ஏதோ சிவாலயத்தில் ஒரு கோச்ச தெய்வமாகவோ அல்லது சப்தமாதர்களில் ஒருத்தியாகவோ கிடையாது.
पर्वत ग्राम पाँच निवासी रिदम भूषाल र उहाँको परिवारको तर्फबाट दुई सय रुपियाँ सहयोग गर्नुभएको छ। उहाँसहित उहाँको परिवार सुख शान्ति समृद्धिको हामी कामना गर्दछौँ।
எல்லா இடத்திலுமே தனி தெய்வமாக, தனி மூலஸ்தானம் பெற்ற தெய்வமாக இங்கே இருந்து ஆட்சி புரிந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
राङा बाबुको हामी उत्तरोत्तर प्रगतिको कामना गर्दछौँ। माता कालबाराही भगवतीले रक्षा गरून्, उहाँको दिन शुभ रहोस्।
நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஆன்மீக பூமி என்பது உலகத்திலே மிகச்சிறந்த ஆன்மீக பூமியாக பாவிக்கப்படுவது திபெத் மற்றும் நேபாள தேசம். எல்லா மதத்தினுடைய தலைவர்களும் சரி, எல்லா மார்க்கத்தினை உருவா உருவாக்கியவர்களும் சரி, இந்த உலகத்துக்கு போதனைகளை தந்த அத்தனை நபர்களும் சரி, இவ்விடத்திலே வந்துதான் ஞானம் பெற்றதாக ஒரு சரித்திரமும் உண்டு. அப்படி புண்ணிய தேசமாம் இவ்விடத்திலே எங்கு திரும்பினாலும் அன்னையினுடைய ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது நாம் ஏற்கனவே பல விதமான சத்சங்கத்தில் உரைத்தது போல இவளே ஆதிசக்தி என்கின்றதற்கு இதுவே ஒரு மிகப்பெரிய சாட்சியாக விளங்குகிறது என்கின்ற ஒரு வரலாற்று உண்மையை அனைத்து வாராகி பக்தர்களுக்கும், வாராகியை பற்றிய அந்த ஆராய்ச்சியில் இருப்பவர்களுக்கும், வாராகியை பற்றி ஒன்றுமே அறியாமல் விமர்சிப்பவர்களுக்கும் இது ஒரு வரலாற்று உண்மையாக நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்னையின் ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் உரிதாகுக. அன்னையின் நாமம் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்க நாம் அன்னை வாராகியினுடைய புகழ் பாடுவோம். நமோ வாராகி.